மிகவும் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் கடலோர மாவட்டத்தில் பதிவாக போகுது அப்படிங்கிற எச்சரிப்புகள் தொடர்ந்து உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நிறைய மாவட்டங்கள்ல இன்று வரைக்கும் மழை வருவதற்கான அறிகுறி எதுவுமே பெருசாக தெரிய போகிறது கிடையாது. இன்று இரவு வரைக்கும் பெரும்பாலான மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல் நேரங்களில் வெயில் வருவதற்கான வாய்ப்பும் தான் இன்றைக்கு இருக்க போகுது. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல நோ ரெயின் அப்படிலாம் சொல்றீங்க, மழை வரல, அதற்கான அறிகுறி ஒன்றும் பெருசாக தெரியல அப்படின்ட்டு. இதற்காக தான் நம்ம தேதிகள் முதற்கொண்டு நம்ம சொல்லியிருந்தோம், எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை வர வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத கடந்த பல நாட்களாக நம்ம தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். ஒரு தாழ்வு மண்டலம் உருவாகும், இதன் காரணமாக தமிழக கடற்கரையோர பகுதிகளில் மிக கடுமையான கனமழை வரும் அப்படின்னு சொல்லி ஒரு மீண்டுமாக ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழையினுடைய தீவிரமானது தமிழக கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் அதிகமாக காணப்படும். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க. கொஞ்சம் பேர் மட்டுமே நீங்க லைக் பண்ணியிருக்கீங்க, எல்லாருமே நீங்க லைக் பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா அப்போதான் வரக்கூடிய நாட்கள்ல எந்தெந்த தேதிகளில் மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்க போகுது அப்படிங்கிற தகவல் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு தகவல் தெரிய வராது. அதனால நீங்க சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க மட்டுமே பார்த்து பயன்பெறாதீங்க, அவங்களும் இந்த தகவல் எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழ்நாட்டில் மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அளவிற்கு கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தற்போது வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. மழை வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தா இந்த வடகிழக்கு பருவமழையில சென்னை முதல் கடலூர் வரைக்கும் பெரிதளவில் நமக்கு மழை எதுவும் வரல. எல்லாமே ஒரு கனமழை, அதிகபட்சமாக ஒரு மிக கனமழை இது வரைக்கும் தான் நம்ம பார்த்துருக்கிறோம். ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு எங்கேயாச்சும் மழை வந்திருக்கா அப்படின்னா ஒன்று திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மிக கடுமையான கனமழை பொழிவுகள் 30 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாச்சு. அதுக்கப்புறம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் 40 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பெய்து தள்ளியதை நம்ம பார்த்தோம். பல பகுதிகளில் ஒரு 3 முதல் 4 மாவட்டங்கள் மட்டும்தான் இதுவரைக்கும் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு தமிழ்நாட்டில் மழை அப்படிங்கிறதே பதிவாகியிருக்கு. இதுவரைக்கும் பெய்த மழையெல்லாம் ஒரு கனமழையோட தான் நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்போ வரக்கூடிய மழை பொழிவுகள் ஒரு மிக கனமழை முதல் அதி கனமழைங்கிறது சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் மழை பொழிவு ஏற்படுத்த போது. பொதுவாக ஒரு புயலோ இல்லை ஒரு தாழ்வு மண்டலமோ உருவானா ஒரு திசையை நோக்கி நகரும், அந்த பகுதிகளில் மட்டும் கரையை கடந்து ஒரு 3 மாவட்டங்கள் 4 மாவட்டங்களை மட்டும் மழை கொடுத்துட்டு போயிடும். ஆனால் இந்த தாழ்வு பகுதி உண்மையாகவே ஒரு ஆச்சரியமாக இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம இலங்கை பகுதிகள் நகர்ந்து அந்த இலங்கை பகுதிகளில் அதிக மழையை கொடுத்து அதுக்கப்புறம் வடக்கு திசை நோக்கி நகர்ந்து நாகப்பட்டினம் பகுதிகளில், நாகப்பட்டினம், ராமநாதபுரம் இந்த பகுதிகளில் அதிக மழையை கொடுத்து அதுக்கப்புறம் மேலும் வடக்கு திசை நோக்கி நகர்ந்து கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி பகுதிகளில் நல்ல ஒரு தீவிரமான மழை பெய்து மீண்டுமாக வடக்கு திசை நோக்கி நகர்ந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் அதிக மழை பொழிவை கொடுக்குதுங்க.
இது எல்லா பகுதிகளுக்குமே அப்படியே நமக்கு போகிறதுனால நிறைய மாவட்டங்கள் கிட்டத்தட்ட 20 முதல் 25 மாவட்டங்களுக்கு மேலாக மழை பொழிவுகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. கண்டிப்பா ஒவ்வொரு நாளும் நம்ம வானிலை அறிக்கை கேளுங்க. இனி வரும் நாட்கள்ல மழை எப்படி இருக்கு அப்படிங்கிறது நம்ம நிச்சயமா சொல்றோம். ஏற்கனவே இப்போ மிக கனமழை எச்சரிக்கையில நம்ம கொடுக்கப்பட்டிருக்கு. 25ஆம் தேதி, அதாவது நாளை முதல் நமக்கு டெல்டா மாவட்டத்தில் மழை பொழிவுங்கிறது ஆரம்பிச்சிடும், ஸ்டார்ட் ஆயிடும். அதனால எந்தெந்த தேதிகளில் எப்பப்போ ரெயின்ஃபால் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அல்லது ஆரம்பிக்க போகுதுங்கிறத இப்போ உங்களுக்கு நம்ம சொல்லிடுறோம். மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. இன்றைய நிலவரப்படி வரும் நாட்களில் தமிழ்நாட்டில் அதி கனமழை, தற்போதைய நிலவரப்படி வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் அதி கனமழைங்கிறது நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். ரெட் அலர்ட் கொடுக்கிற அளவுக்கு மழை வருமா? கண்டிப்பாக ரெட் அலர்ட் கொடுக்கிற அளவுக்கு மழை வரும். மழை வந்துதான் ஆகணும். ஏன்னா இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து 4 மாவட்டத்திற்கு மட்டும்தான் ரொம்ப தீவிரமான மழை வந்திருக்கிறது. நிச்சயமாக இந்த சுற்று மழை பொழிவு அதிக மழை தரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. டெல்டா மாவட்டங்களுங்க, முதல் மாவட்டமாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் பற்றி தான் நம்ம அதிகமாக பார்க்க போகிறோம். ஏன்னா சென்னை வந்து ரெயின்ஃபால் கொஞ்சம் டிலேவாக தான் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா சென்னை பொறுத்த வரைக்கும் 26ஆம் தேதி மாலை இரவு தான், அதுலேருந்து தான் நமக்கு அந்த ரெயின்ஃபால் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும். நாகப்பட்டினம் போன்ற பகுதிகள், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, ராமநாதபுரத்தில் நாளை முதல் கனமழை தொடங்க வாய்ப்பு இருக்கு. நாளை முதல் கனமழையும் அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மிக கனமழையும் அதி கனமழையும் ரொம்ப தீவிரமாக பதிவாக ஆரம்பிக்கும். சற்றே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தாழ்வு பகுதி. எந்த நேரத்திலும் என்ன வேணாலும் நடக்கலாம். இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் மேக வெடிப்பு காரணமாக குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவு பதிவானதை பார்த்தோம். 41 சென்டிமீட்டர் மழையெல்லாம் பதிவாச்சுல்ல. அப்படிப்பட்ட மழை பொழிவுக்கும் இந்த சுற்று மழைவுல நம்ம நிச்சயமா எதிர்பார்க்க முடியும். அதுதான் டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்க ஏற்கனவே மழை பொழிவு ரொம்ப அதிகமாக பதிவாகி இருக்கு. அதனால கொஞ்சம் மழை வந்தாலே டெல்டாவில் இப்போ ஃப்ளட் ஆகிடும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் நம்ம டெல்டா மாவட்டத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருவாரூர் ஆகட்டும், நாகப்பட்டினம் ஆகட்டும், ஏற்கனவே இப்போதான் ஒரு 30 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர் மழை பொழிவு அங்கெல்லாம் பதிவாச்சு. அந்த தண்ணீர் இன்னும் நமக்கு நிறைய இடங்கள்ல நமக்கு வந்து தாழ்வான பகுதிகளில் சூழ்ந்து காணப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில மறுபடியும் மறுபடியும் அதே பகுதிகளில் 20 சென்டிமீட்டர் நமக்கு தொடர்ச்சியாக பெய்யும் பொழுது தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்போ சென்னை கூட நீண்ட நாட்களாக மழை வரல. இப்போ அங்கே 20 சென்டிமீட்டர் மழை பெய்தால் கூட பெரிதளவுக்கு நமக்கு வந்து பாதிப்புகள் ஏற்படுமா அப்படிங்கிறது அடுத்த பட்சம். ஏற்கனவே 20 சென்டிமீட்டர் மழை பெய்த பகுதிகளில் மறுபடியும் போய் இன்னொரு 20 சென்டிமீட்டர் மழை பெய்யும் போது நாகை, தஞ்சை, திருவாரூர், அதே போல புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டத்தில் தீவிரமான மழை பொழிவு பதிவானால் கண்டிப்பாக வெள்ளப்பெருக்கை தவிர வேற எதுவுமே நம்ம பார்க்க முடியாது. அதிக அளவு தாழ்வான பகுதிகள் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க, அதுதான் நம்ம சொல்ல முடியும். டெல்டா பகுதிகளுக்கு ராமநாதபுரம் மாவட்டமும் ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. ராமநாதபுரத்துல மழை வந்துருச்சுங்க, அவ்வளவுதாங்க, இதுக்கப்புறம்லாம் வடகிழக்கு பருவமழை வராது, அவ்வளவுதான். 40 சென்டிமீட்டர் மழை வந்துருச்சுல்ல, இதுக்கப்புறம் ராமநாதபுரத்துல பெருசா மழையெல்லாம் அவ்வளோவா எதிர்பார்க்க முடியாதுன்னு அப்படின்னு தப்பா மட்டும் நினைச்சிடாதீங்க. 40 சென்டிமீட்டர் மழை வந்திருந்தாலும் இன்னமும் நமக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கு ராமநாதபுரத்துல. அடுத்து வருகிற நாட்களிலும் இந்த தாழ்வு பகுதி மற்றும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்னும் கனமழை தொடர்ந்து நீடிக்கும். ஆகவே டெல்டா மாவட்டங்களில் நாளை முதல் படிப்படியாக கனமழையும் அதன் பிறகு மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரமும் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி. இந்த வட தமிழக கடலோர மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அநேக இடங்கள்ல மழை கொஞ்சம் டிலேவாக இருக்கும். அதாவது தாமதமாக நமக்கு வந்து மழை ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்கு. டெல்டாவில் நாளை முதல்னு சொல்றோம்ல, அப்படியே வட தமிழ்நாட்டில் நாளை மறுநாள் முதல் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் நாளை மறுநாள் முதல் கனமழை அப்படிங்கிறது அதிகரிக்கும். கடலூர், விழுப்புரம் மாவட்டத்தில் நாளை நள்ளிரவு முதல் மழை பொழிவுகள் கணிசமாக அதிகரிக்க வாய்ப்பு. நாகப்பட்டினத்தில் நாளை மதியம் முதலாகவே நமக்கு பரவலாக மழை பெய்ய ஆரம்பிச்சிடும் மாலை மற்றும் இரவு நேரத்தில். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் நாளை இரவு நள்ளிரவுலேருந்து மழை பெய்ய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா அடுத்தடுத்து வரும் நாட்களில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா ஆரம்பத்தில் எடுத்த உடனே அதிக கனமழையெல்லாம் அப்படியே கொட்டி தீர்த்துறாது. 25, 26 வந்து மிதமான மழை கனமழையாக தான் ஆரம்பிக்கும். அந்த 27, 28 அந்த புதன், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை இந்த நாட்கள் தான் அந்த உச்சகட்ட எச்சரிக்கை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். 27, 28, 29 தான் சிவியர் வார்னிங்காக இருக்க போகுது. ஏன்னா அது வரைக்கும் கனமழை மிதமான மழையாக இருக்கும். இப்போ சொல்லக்கூடிய தேதிகள் இன்னும் நமக்கு ரொம்ப தீவிரமான மழை பொழிவை கண்டிப்பாக நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு நாளை மறுநாள் முதல் கனமழை அதிகரிக்கும். அது ஏங்க அங்கே மட்டும் டிலே ஆகுதுன்னு கேட்குறீங்களா? ஏன்னா தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் முதல்ல இலங்கை பக்கம் போய் அதுக்கப்புறம் அங்கே நிறைய மழை கொடுத்து வடக்கு திசை நோக்கி நகரும் போது முதல்ல சென்னை கிடையாது, முதல்ல நாகப்பட்டினம் தான் இருக்கு. இலங்கைக்கு அருகே இருக்கக்கூடிய நாகப்பட்டினத்துல முதல்ல மழை ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் மேலும் வடக்கு திசை நோக்கி நகரும் போது அடுத்தபடியாக கடலூர் மாவட்டங்கள், அடுத்தபடியாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் என பல்வேறு பகுதிகளில் கனமழையானது மிக தீவிரமாக எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்குமே கனமழை உண்டு. நேரங்கள்ல வித்தியாசம் இருக்கும், நாட்கள்ல வித்தியாசம் இருக்கும். ஆனா வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கு. தாழ்வான பகுதிகள் ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. அதனால இப்பவே நீங்க உஷாராகி கொள்ளுங்க. நிறைய இடங்கள் ஏற்கனவே இதை பல நாட்களா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் புதுசா இப்பதான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல உங்களுக்கு நோட்டிபிகேஷன் உங்களுக்கு தொலைபேசியில வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். அடுத்ததா வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள். இந்த உள் மாவட்ட பகுதிகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை வருமா வராதா, எங்களுக்கு எப்ப பார்த்தாலும் பனிப்பொழிவு மட்டும்தான் இருக்குது, அதை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டத்தில் மழை பொழிவுங்கிறது கனமழையாக இருக்கும். 27ஆம் தேதி அன்று உள் மாவட்டத்தில் கனமழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. 26ஆம் தேதி சென்னை, திருவள்ளூர்ல கணிசமா நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். 27, 28ல உள் மாவட்டத்தில் கனமழை உண்டு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில நல்ல ஒரு தீவிரமான மழை எதிர்பாருங்க. அதற்காக எல்லா மாவட்டங்களும் அப்படியே வறட்சியா விட்டுட்டு வடகிழக்கு பருவமழை போயிடாது. இந்த சுற்று மழை பொறுத்த வரைக்கும் நிறைய மாவட்டத்துல மழை கொடுக்கக்கூடிய ஒரு தாழ்வு பகுதியாகவும் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கிறது. தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி என தென் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை இருக்கும். ஏன்னா இது வடக்கு திசை நோக்கி நகர்றதுனால சென்னைக்கு தான் நிறைய மழை வரும் போல இருக்கு, மதுரைக்கு கீழே இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல மழை வராதுன்னு நினைச்சிடாதீங்க. ஏன்னா இது இலங்கை பக்கம் வந்து அதுக்கப்புறம் ராமநாதபுரம், நாகைக்கும் ராமநாதபுரத்துக்கும் இந்த பகுதிகளில் கொஞ்ச நேரம் நிலவக்கூடும். இந்த இடங்களில் நிலவும் பொழுது ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் அதிக மழை பெறும். ஆனால் அங்கேயே கரையை கடந்துடாம அப்படியே கொஞ்சம் வடக்கு திசை நோக்கி நகர போறதுனால அப்படியே ராமநாதபுரம், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம்னு இந்த பகுதிகளுக்கு அப்படியே படிப்படியாக மழை கீழிருந்து மேல் நோக்கி நகரும். அதாவது எப்பயுமே நமக்கு வந்து மேலிருந்து கீழே வந்ததை நம்ம பார்த்துருக்கிறோம். இது வந்து கீழிருந்து மேல் நோக்கி இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் நகரும் பொழுது அப்படியே கடலோர மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுக்குமே மிகச்சிறப்பான மழை பொழிவு கொடுத்து எங்கெங்கெல்லாம் மழை பற்றாக்குறையா இருக்கோ, எங்கெல்லாம் நமக்கு மழை பற்றாக்குறையா இருக்கோ எல்லா இடங்களுக்கும் நல்ல ஒரு தீவிர மழை பெய்து பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நவம்பர் 26 முதல் வட தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தில் நவம்பர் 26 இரவு நள்ளிரவிலிருந்து படிப்படியாக மழை அதிகரித்து 27, 28, 29 தேதிகளில் உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் பரவலாக மழை பொழிவுகளையும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அதி கனமழை வருமா? அதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கு. மிக கனமழைங்கிறது மினிமம் ரெயின்ஃபால், அதாவது குறைஞ்சபட்ச மழை பொழிவு. மிக கனமழைலாம் என்னங்க, ஒரு 10 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நமக்கு பதிவாகும். அதி கனமழைங்கிறது வந்து 20 சென்டிமீட்டருக்கு மேலே பெய்தாலே அது ரெட் அலர்ட் மற்றும் அதி கனமழை தான். ஆகவே எல்லாருமே எச்சரிக்கையாக இருக்கணும். நாளைய தினங்களில் உங்களுக்கு மழை வாய்ப்புலாம் அதிகரிச்சிடும். இன்றைக்கே நம்ம வந்து உங்களுக்கு ரெட் அலர்ட்லாம் கொடுத்துருக்குறோம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கடலோர பகுதிகளில் இருக்கிறவங்க. புயலாக மாறுமா இந்த தாழ்வு மண்டலம்? ஒரு புயலாக மாறி தமிழ்நாட்டில் 120, 140 இல்லை ஒரு தானே புயல் மாதிரி, இல்லை ஒரு கஜா புயல் மாதிரி, இல்லை வர்தா புயல் மாதிரி ஏதாவது ஒரு புயல் வர வாய்ப்பு இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் இயல்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தினந்தோறும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதிக அளவு புயல் காற்று அப்படிங்கிறத விட மழை மட்டும்தான் ரொம்ப தீவிரமாக இருக்க போது. காற்று ரொம்ப குறைவு. காற்றுனால எந்த மாவட்டத்திலும் எந்த பாதிப்புகளும் ஏற்படாது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மின் கம்பங்கள்லாம் காற்றில் பறக்குமா? இது வந்து கிட்ட வரும் பொழுது நிறைய மின் கம்பங்கள், அதுக்கப்புறம் குடிசைகள், இந்த வீடுகள்லாம் அப்படியே காற்றில் வந்து பறக்குமா? அந்த அளவுக்கு சூறாவளி காற்று வீச போகுதா அப்படிலாம் வந்து கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. அந்த அளவுக்கு பயப்படுற அளவுக்குலாம் பெரிதளவு நம்ம காற்று எதுவும் கிடையாது. ஆனால் மழை ரொம்ப அதிகமாக இருக்கும்.
என்னதான் காற்று எப்பயுமே குறைவாக இருந்தாலும் மழை பொழிவுல எந்த மாற்றமும் இல்லை. அதிக அளவு நமக்கு மழை தீவிரம் கடலோர மாவட்டத்தில் நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலாம். தற்போதைய நிலவரப்படி, அதாவது தற்போதைய நிலவரப்படி மழை அதிகமாக பெய்யும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வரும் நாட்கள்ல இது நகரக்கூடிய திசை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருது. அதனால ஒவ்வொரு நாளும் நீங்க வானிலை அறிக்கை கேட்கணும். ஏதோ ஒரு நாள் மட்டும் கேட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வானிலை அறிக்கை துல்லியமாக கிடைக்காது. ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் வந்து கேளுங்க, உங்களுக்கு எல்லா நாட்களுமே அறிவிக்கப்படும். தற்போதைய நிலவரப்படி வரைக்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு தமிழ்நாட்டில் அதிகமாக பெய்யும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே அடுத்தடுத்ததாக நமக்கு இன்னொரு தாழ்வு பகுதி டிசம்பர் மாதத்தில் அடுத்தடுத்த தாழ்வு பகுதி உருவாக போது இரண்டு தாழ்வு பகுதிகள் டிசம்பர் மாதத்தில் இரண்டு சுழற்சிகள் வந்து உருவாகி அப்பயும் நமக்கு வந்து தொடர்ந்து கனமழை அப்படிங்கிறது கொடுக்க போகுது. ஆகவே இந்த ஒரு தாழ்வு மண்டலம் மட்டும் கிடையாது, அடுத்தடுத்து நமக்கு டிசம்பர் மாதத்தில் அதிக அளவு நமக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. மழையே வரலங்க, வெயில் மட்டும்தாங்க வருது நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த வெயிலையும் தாண்டி ஒரு நல்ல ஒரு தீவிரமான மழை வரப்போகுதுன்னா அது இந்த நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் 2 வாரங்களும் மழை உண்டு. ஃபர்ஸ்ட் 2 வீக்ஸ் ஆஃப் டிசம்பர் முதல் 2 வாரங்களும் ரொம்ப அதிகமான மழை பொழிவுகள் எதிர்பாருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஊர் மற்றும் மாவட்டத்தின் பேரை தெரியப்படுத்துறீங்க. உங்களுக்கு மழை அறிவிப்புகள் இந்த வானிலை தகவலே நம்ம சொல்லிட்டோம், எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த தேதிகள் நம்ம சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் இந்த தேதிகள் வரும்பொழுது கண்டிப்பாக உங்கள் கமெண்ட் செக்ஷன் எல்லாமே நம்ம ரிப்ளை பண்ணுறோம். எல்லா மாவட்டங்களுக்கும் நம்ம வந்து பொதுவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லா மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை மட்டும்தான். பெரிதளவில் பாதிப்புகள் மற்றும் ஆபத்து மேற்கு தொடர்ச்சியில கிடையாதுங்க. அதனால் அந்த பகுதிகள் பெரிதளவில் பாதிக்கப்படாது. அதே மாதிரி உள் மாவட்டங்களும் பெரிதளவில் பாதிப்பு கிடையாது. கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதிக பாதிப்புகள் மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கடலோர மாவட்டத்திற்கு மட்டுமே. கடல் பகுதிகள், கடல் ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் தான் அதிக அளவு நம்ம உஷாராக இருந்து கொள்ளணும். தொடர்ந்து நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. காலை மற்றும் மாலை நேரங்கள் இரு வேளைகளிலும் உங்களுக்கு வானிலை அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டு வருது. அதுக்கப்புறமா WhatsApp channel கேட்குறவங்க மறக்காம உங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், போய் WhatsApp channel நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் உங்களுக்கு நேரலை பொறுத்தவரை நிச்சயமாக வழங்கப்படும். காலை நேரங்களில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். தொடர்ந்து டிசம்பர் மாதங்கள் மற்றும் ஜனவரி மாதங்கள் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் தொடரப்போகுது. ஏதோ இன்னைக்கோ நாளைக்கோ முடியறது கிடையாது. அடுத்த வருஷம் பொங்கல் நாட்கள் வரைக்கும் இந்த வடகிழக்கு பருவமழை இருக்க போது. கிட்டத்தட்ட நமக்கு இன்னும் ஒரு மாத காலங்கள், ஒரு மாதம் அல்லது ஒரு மாதம் 15 நாட்கள் வரைக்கும் கண்டிப்பாக இருக்கு. நீங்க தொடர்ந்து இனி வரும் நாட்கள்ல அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகிறது நம்ம பார்க்க முடியும். டிசம்பர் மாதம் தானே, பனிப்பொழிவு தாங்க ரொம்ப அதிகமாக இருக்கும், பெருசாக ஒன்றும் மழையெல்லாம் வராது அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க.
மழை இருக்கு. பனிப்பொழிவு வந்து ஜனவரி மாதங்கள்ல அதிக அளவு நமக்கு பனிப்பொழிவு கிடைக்கும். டிசம்பர்ல வந்து முதல் பாதி, அதாவது இந்த 15 நாட்கள், முதல் 15 நாட்களுக்கு மழை ஓய்வு கொடுக்காது. அடுத்தடுத்த சுழற்சிகள் தமிழ்நாட்டை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். டிசம்பர் முதல் 2 வாரங்களுக்கும் மழை இருக்கு. அதுக்கப்புறம் இந்த டிசம்பர் 15க்கு பிறகுதான் அந்த பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஜனவரி மாதங்களிலும் அதிக அளவு பனிப்பொழிவு இருக்கும். ஜனவரி மாதத்துல தென் மாவட்டங்களுக்கு மறுபடியும் ஒரு நல்ல தீவிரமான மழையானது இந்த பொங்கல் நாட்கள் அன்று தென் மாவட்ட பகுதிகளுக்கும் பரவலாக மழை வாய்ப்புகளும் நிச்சயம் அதிகரிக்கும். நண்பர்களை, நீங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.